Hi friends, Kaviraj சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். நம்ம ஃபார்மில் இவ்வளோ தண்ணியா, அதுவும் வேலூர்லையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. இது வந்து நம்ம ஃபார்முக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். ஆக்சுவலாக இந்த ஃபென்சிங் வரலையும் தான் நம்மளோட இடம். இது வந்து வேலூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓட்டேரின்னு ஒரு ஏரி இருக்குது இங்கே. அதோட கோடிக்காவா அப்படி சொல்லுவாங்க. அதில் போயிட்டுருக்க தண்ணியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். செம்ம அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கணுன்னாலும் பார்த்துட்டே இருக்கலாம். இதை பார்க்கறதுக்காகவே நம்ம நம்ம ஃபார்முக்கு கிளம்பி போவோம். இப்போல்லாம் தண்ணி இருக்கிறப்ப இதில் தண்ணி போயிட்டுருக்கும். வெயில் காலத்தில் இதில் தண்ணி இருக்காது, சும்மா காவா மட்டும்தான் இருக்கும். இங்கே மீனும் வந்து தண்ணி வரும்போது மீன் வரும். இந்த பாருங்கள், சைடில் பசங்கள்லாம் நடந்து வந்துட்டுருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்காக. இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஏரி மீனா அப்படின்னு கேட்குறாங்க. பட் இதுதான் நேச்சரு. ஆர்டிஃபிஷியலாக ஃபார்மில் வச்சு வளர்க்குறத விட இந்த மீன் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இப்போ பாருங்கள், பசங்கள்லாம் இப்போ வலையை விரித்து மீன் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சிலர் வலையே கொண்டு வந்திருக்காங்க, ஒரு சிலர் வந்து ஷாலை வச்சியும் பிடிச்சிட்ருக்காங்க. பசங்கள்லாம் மீனை பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இவங்கெல்லாம் நம்மளை மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. அந்த மாதிரியே இங்கே நிறைய பேர் வருவாங்க, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ரசித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends.